ஹாய் கைஸ், நம்ம இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருப்பதிக்கு தான் போயிட்டுருக்கோம். திருப்பதி எதுக்காக திடீர்னு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதிக்கு ரொம்ப நாள் ஒரு வேண்டுதல் இருக்குது. அது வந்து நிறைவேற்றுறதுக்காக பார்த்தீங்கன்னா திருப்பதி போயிட்டுருக்கோம். நம்ம தருமபுரிலேருந்து திருப்பதிக்கு போகணும்னு பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் போகலான்னு முடிவு பண்ணி ட்ரெயின் பார்த்தீங்கன்னா நம்ம தருமபுரிலேருந்து போக முடியாது. ஸோ மொரப்பூர் போய் மொரப்பூர்லேருந்து தான் பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் போக முடியும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம தருமபுரிலேருந்து மொரப்பூருக்கு பஸ்ஸில் வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா மொரப்பூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரீச் ஆகிட்டோம். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு மொரப்பூர் ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துருங்க. எட்டு மணிக்கு தான் ட்ரெயின். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா முன்னாடியே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துடும். இல்லைனா பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் லேட்டாக வரும். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஃபோராக போகிறது ரொம்ப நல்லது. நாங்கள் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கவுண்டரில் டிக்கெட் எடுத்தாலும் சரி, முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம ஜிபே ஃபோன்பே இது மாதிரி பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா மிஷின்லேயும் நம்ம டிக்கெட் எடுத்துக்கலாம். நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு நமக்கான பிளாட்ஃபார்மத்தில் போய் நம்ம வெயிட் பண்ணோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஏழை முக்காலுக்குலாம் ட்ரெயின் வந்துருச்சு. ஏழே முக்காலுக்கு நாங்கள் ட்ரெயின் ஏறினோம். பார்த்தீங்கன்னா பதினொன்றரைக்குள்ள நம்ம திருப்பதி ரீச் ஆகிட்டோம். பதினொன்றரைக்கு ஏறி நம்ம உடனே இங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு தான் முடிவு பண்ணோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா டைம் முன்னாடியே இருக்கிறதுனால நம்ம மலையில் போய் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனை ஒட்டி பார்த்தீங்கன்னா பஸ்ஸு இருக்குது, அப்புறம் ஜீப் இருக்குது நம்ம மலைக்கு திருமலைக்கு போகிறதுக்கு. நாங்கள் பார்த்தீங்கன்னா பஸ்ஸை தான் சூஸ் பண்ணோம். ஏன்னா ரேட்டு கம்மின்றதுனால பஸ்ஸில் ஏறி உட்காந்தோம். அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா மெயின் ட்விஸ்ட்டாக இருந்தது, நம்ம பஸ்ஸில் போனாலும் சரி ஜீப்பில் போனாலும் சரி பார்த்தீங்கன்னா அலிபிரி வரைக்கும் தான். மலையின் அடிவாரத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்மளை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. எதுக்கு ஸ்டாப் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ம ஹீல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைமில் ட்ராவல் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு பன்னெண்டரை வரைக்கும், பன்னெண்டுலேருந்து திரும்ப பார்த்தீங்கன்னா நாலு மணி வரைக்கும் க்ளோஸ்டு. நாலு மணிக்கு தான் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. அதனால் அங்கேயே வெயிட் பண்ணி நாலு மணிக்கு கிளம்பி நம்ம எப்படியோ திருப்பதி மேலே வந்துட்டோம் திருமலைக்கு. திருமலைக்கு வந்தோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம லாக்கரில் நம்ம திங்ஸ்லாம் வச்சுட்டு மெயின் வந்து மொட்டை அடிக்கணும். மொட்டை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம காது குத்துற இடம் பார்த்தீங்கன்னா தனியாக இருக்குது. இப்போ ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மொட்டை அடிக்கிறதுலேயே பார்த்தீங்கன்னா காது குத்துவாங்க. இந்த காது குத்துற இடத்த பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நாங்கள் தேடி கண்டுபிடிச்சோம். எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம பாபநாசம் டோல்கேட்டில் தான் பார்த்தீங்கன்னா இந்த மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் தான் பார்த்தீங்கன்னா காது குத்துறாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணிக்கெலாம் போயிட்டு நல்லா ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாங்க. அவங்கள தட்டி எழுப்பி எங்களை காது குத்திட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தரிசனம் பார்த்துடலாம் அப்படின்னு தரிசனத்துக்கு வந்தோம். தரிசனத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கூட்டம் சுத்தமாக இல்லை, கூட்டமே யாருமே இல்லை. அப்பா நீங்கள் உடனே போய் தரிசனம் பார்த்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு போனோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் நினச்சதுக்கு ஆப்போசிட்டாக இருந்தது. ஏன்னா பார்த்தீங்கன்னா தரிசனத்துக்கு நம்ம எப்படி ரெண்டு நாள் வெயிட் பண்ணோங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம என்ட்ரி டேட்னா எக்ஸிட் டேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் கழிச்சு தான் கொடுக்குறாங்க. நம்ம கீழே என்ட்ரி ஆகும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம டோக்கன் கொடுத்துறாங்க. அந்த டோக்கனில் எப்படி ரெண்டு நாள் பன்னிரு ரெண்டு நாள் நமக்கு டேட் கொடுத்துருவாங்க. அந்த ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா நம்ம பட்டியலில் தான் இருக்கணும். ஆனால் நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே நாள் தரிசனம் பார்த்துட்டு வந்துட்டோம். எப்படி பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பதினெட்டாவது பட்டி, அதாவது ஹால் நம்பர் வந்து பதினெட்டு. நாங்கள் அதுக்கு முன்னாடியே ஒரு பத்தாம் நம்பர் ஹாலில் போயிட்டு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே வேலை செய்கிறவங்க இருப்பாங்க. அவங்களும் கொஞ்சம் செலவு காசு கொடுத்துட்டு அப்படியே அந்த கேட்டில் போயிட்டு உடனே தரிசனம் பார்த்துட்டு நாலு மணிக்கெலாம் வெளியே வந்துட்டோம். நாலு மணிக்கெலாம் தரிசனம் பார்த்துட்டு வந்து கோயிலை ஒரு ரெண்டு ரவுண்டு சுற்றி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயின் திருப்பதினாலே லட்டு லட்டு இல்லாமல் போனால் நம்மளை வீட்டில் தொரத்தி அடிப்பாங்கன்னு சொல்லி லட்டு வாங்கிட்டு அப்புறம் நம்ம ரிட்டன் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெயின் தான் பிளான் பண்ணோம். திருப்பதியில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு ட்ரெயின். ஆனால் ட்ரெயின் வந்தது பார்த்தீங்கன்னா ஒன்றரைக்கு தான் வந்துச்சு. அதனால் நீங்கள் ட்ரெயினில் வரதா இருந்தால் கொஞ்சம் முன்னாடியே வந்துடுங்க. வந்து அங்கேயே கூட ரெஸ்ட் எடுத்துருங்க.
இது பார்த்திங்கன்னா கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய வழி. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம சாமி வந்து ஈவினிங் வந்து கிரிவலம் வர மாதிரி நம்ம கோயிலை சுற்றி வரோம். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம எல்லா மக்கள் அங்கங்கே இடம் பிடிச்சிட்டு இப்போயே சாமி வரதுக்காக, சாமி வந்து வழிபடுறதுக்காக வரிசையாக உட்காந்துருந்தாங்க. நாங்களும் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் இருந்துட்டு சாமி தரிசனம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரிட்டன் வந்து திருப்பதிக்கு வந்துட்டோம். நீங்களும் திருப்பதிக்கு போகிறதா இருந்தால் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஒரு நாள் தரிசனம் பார்த்துட்டு வர முடியாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெயின் அன்னதானம். அன்னதானம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டோட இப்போ சூப்பராக இருந்தது. நாங்களும் சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் பஸ் ஏறினோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.
எங்களுடைய வீடியோ உங்களுக்கு.
பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு கண்டினியூஸாக நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான்.